வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் வாங்காத ஒரு விடயம் பற்றி செய்திகளில் பார்த்தோம். உண்மையிலே அருமையான, வாழ்த்தப்பட வேண்டிய மிக முக்கியமானது. சம்பளம் இல்லாமலே வேலையை செய்வதாக NPP கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் 159 பேரும், அதாவது முதல்ல சம்பளம் இல்லாமல், அது சில எல்லாருமா அல்லது சிலரான்றது வடிவா விளக்கமாக தெரியல. அதுக்குள்ளே எல்லாருமாக இருந்தால் அந்த சம்பளத்தை உதவி நிறுவனத்துக்கு அந்த சம்பளத்தை அனுப்புறதுன்னு சொல்லியும், அது இல்லாமலே அவர்கள் தங்களுடைய பணியை சேவையை செய்ய முன்வாரதாக அறிந்தன். அது மிகவும் சந்தோஷமானது, வரவேற்கத்தக்கது. எப்படியெனில் அது உண்மையில் ஒரு சிறிய சம்பளமாக இருந்தாலும் அதை முன்மாதிரியாக காட்டியிருக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு வேறு வருமானத்தை பெற்று கொண்டு அதை வாழ்க்கை, அதாவது நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு வேலை இல்லாமல் இருக்கிற எத்தனையோ பேர் அன்றன்றாடு சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள், வேலை இல்லாமல் இருக்கிற வயது பிரிவினர் கூட. எனவே அப்போ அவர்களுக்கு நேரம் இருக்கிறது, அந்த படித்திருக்கிறார்கள், பல்கலைக்கழகம் சென்றிருக்கிறார்கள், அவர்களுக்கு பட்டதாரி படிப்பு இருக்கிறது. அப்போ அவர்களுடைய மனித சக்தியையும் அறிவையும் வந்து நாடாளுமன்றத்துக்கு தர முன்வாரதாக நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். ஸோ அப்படி பார்க்கக்குள்ள நான் இதில் சொல்ல வந்தது, உண்மையாகவே இந்த முறை அது இப்போ மற்ற நாடாளுமன்றர்கள் எல்லாருமே அப்படி செய்வார்களா இல்லையாதுன்றது இன்னொரு புறம் இருக்குது. இன்னும் ஒன்று, அரசாங்க அதிபர்கள், அதாவது பென்ஷன் எடுத்த அரசாங்க அதிபர்கள் என்ன செய்கிறார்கள் இப்பொழுதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது 60ல் அது அரசாங்க அதிபர், மாவட்ட அரசாங்க அதிபர், உதவி அரசாங்க அதிபர். அப்போ அந்த உதவி அரசாங்க அதிபர்ண்டா இப்போ உதாரணத்துக்கு வவுனியா மாவட்டத்தை எடுத்தோம்னா செட்டிகுளம் உதவி அரசாங்க அதிபர், நெடுங்கேணி உதவி அரசாங்க அதிபர், மற்றது அரசாங்க அதிபர் இருப்பார். இப்போ இவ்வளவு இப்போ அங்கே 3, அது இன்னொரு பிரிவு இருக்கணும்னு மறந்துட்டேன். அவத்தையும் பார்த்தா 4 அரசாங்க, குறைஞ்சது 3 அல்லது 4 அரசாங்க அதிபர் இருப்பின ஒரு மாவட்டத்துக்கு உதவி அரசாங்க அதிபரையும் சேர்த்தா. அப்போ 4ஆல் நாங்கள் 25 மாவட்டத்தையும் பெருக்கணும். இப்போ அவ்வளோ பேரும் ஒரு 60 வயதில் பென்ஷன் எடுத்தால் அவர்கள் ஏற்கனவே படித்து பட்டதாரியாக இருந்து வந்தவர்கள் தான் அரசாங்க அதிபர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய இந்த படிப்பும் அவருடைய சக்தியும் இன்னும் 60 இளமைதானது. 70 வயது வரைக்கும் அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு இலவசமாக வந்து பணி செய்ய முடியும் கிட்ட. அதே அப்படி நான் அடிக்கடி நான் நினைக்கிறேன். நான் அதே மாதிரி இவர்கள் சம்பளம் வாங்காமல் செய்கிறதுன்றதும், அதே மாதிரி அவர்கள் வீட்டிலிருந்து பென்ஷன் எடுத்து போட்டு இருக்கிற அந்த மனித சக்தியை பாவிக்கலாம்னு நினைக்கிறதும் இதுவும் ஒன்றா பொருந்துது. அப்படி பார்க்கக்குள்ள இது இந்த முன்மாதிரி இப்போ ஒரு நாடாளுமன்றத்துக்கு இப்போ 396 பேர் வடமாகாணத்தில், கிளிநொச்சி யாழ்ப்பாண மாவட்டங்களில் சுயேட்சையாக கேட்டார்கள். என்றால் என்னத்துக்கு அரசியலுக்கு நாடாளுமன்றத்துக்கு போகிறார்கள், எதற்காக ஒருத்தர் போகிறார் என்ற ஒரு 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 தேவை இருக்கும் தானே காரணம். அப்போ பணத்துக்காக போக பார்த்தவர்களா, சேவைக்காக பார்த்தவர்களா? அப்போ சேவை என்றால் என்ன? சேவை எல்லாமே ஒரு ஆள் உற்பத்தியில் ஈடுபடுற ஒவ்வொரு விவசாயியும் சேவை செய்து கொண்டிருக்கான். தனக்குரிய உணவை உற்பத்தி செய்யாமல் மேலதிகமாக உணவு உற்பத்திகளை செய்கிறார்கள், மீன் பிடிக்கிறார்கள் என்றால் அது சேவைக்குள்ள தான் வரும். நாட்டு மக்களுக்கு உற்பத்தியில் ஈடுபடுறா. அப்போ உற்பத்தியில் ஈடுபடுறோன்னு சொன்னால் அப்போ இவர்கள் பாராளுமன்றத்துக்கு சேவைக்கு துடிக்கிறார்கள் என்றால் இப்போ அந்த 300 350 பேரும் இப்போ என்ன செய்யணும்? உண்மையாகவே விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கணும். அல்லது இப்படி அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் இதுக்கு போயிடலாது. பாராளுமன்ற உறுப்பினராக வேட்பு மனு தாக்குதல் செய்யலான்னு கேள்விப்படுறோம். அப்படி பார்த்தா அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி வருது. வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ஆன வேலை என்ன? அப்போ உற்பத்தியில் ஈடுபடணும், அதுவும் சேவை. அப்போ நாடாளுமன்றத்துக்கு வரணுமன்றது என்னத்துக்கு அப்படின்டா என்ன காரணம்? என்ன ஒரு காரணம் விளங்க இல்லை. வந்து சேவை செய்கிறோன்னு சொன்னால் அதனுடைய தேவை என்னத்துக்காக அவசரப்படணும்? அப்படி ஒரு அவசரம் நாட்டுப்பற்றும் பெரிய நாட்டுப்பற்று இருக்குன்னு சொன்னால் நிறைய சமூக சேவைகள் நிறைய இருக்குது, நிறைய வேலைகள் செய்யலாம், நிறைய விவசாயத்தில் இருக்கிறது, எல்லா இடமும் வேலைகள் இருக்குது. அப்போ அவ்வளோ பெரிய நாட்டுப்பற்று நாங்கள் பாராளுமன்றத்துக்கு வந்து அப்போ பாராளுமன்றத்துக்கு உங்களோட காசுலையா நீங்கள் தொகுதிக்கு செலவழிக்க போகிறீங்க இல்லையே? அப்போ அந்த அரசாங்கம் தார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கிளிநொச்சி தொகுதிக்குன்னு சொல்லி ஒரு 10 மில்லியன் ரூபா தரணும். என்னத்துக்கு? குளங்களை புனரமைக்க, அல்லது வயல்வெளிகளில் உள்ள மதகு வாய்க்கால்களுக்குன்னு சொல்லி ஒதுக்கி, அல்ல பாலங்களுக்கு ஒதுக்கிறார், கல்விக்கு ஒதுக்கினோம்னு வச்சுக்கொள்ளும். அப்போ 10 மில்லியன் ரூபாவும் வந்து உங்களோட காசு இல்லையே. அப்போ அரசாங்கத்தோட காசைத்தானே நீங்கள் மக்களுக்கு கொடுக்க போகிறீங்க. அப்போ நீங்கள் சேவகரா? இல்லை. எப்படி சேவரா சேவை செய்கிற ஆளாக வரும்? சேவை செய்கிறதுன்றது வந்து நீங்கள் வந்து நிறைய உற்பத்தியில் ஈடுபடுறது தான் செய்யும். நீங்கள் 100 மாட்டை வளங்க, 50 மாட்டை வளவுங்க, 1000 கோழியை வளவுங்க, 10 கோழியை வளவுங்க, ஒரு 5 ஏக்கரில் வாழை மரம் நடுங்க. ஸோ அப்படி அப்போ அது வந்து அந்த விவசாயம்தான் உங்களோட சேவை. அது இந்த பாராளுமன்ற சேவைக்கு ஆட்கள் இருக்கிறார்கள், சம்பளத்துக்கு இல்லாமல் போக ஆட்கள் இருக்கிறார்கள். எதிர்வருங்காலத்தில் வேட்பாளருக்கு நீங்கள் வர தேவையில்லை. என்னென்னு சொன்னால் அதுக்கு நிறைய மக்கள் இருக்கணும். அதாவது சுயேட்சைக்கு சொல்கிறேன், கட்சியில் இருக்கணும், சுயேட்சையாக வரலாம், வரக்கூடாதுன்னு சொல்லி இல்லை. இவ்வளோ பேர் வந்ததுண்டா வேலை இல்லாமல் இருக்கிறீங்கன்றதான் அர்த்தம். எனவே வந்து நீங்கள் கட்டாய வேலைக்கும் போகணும். இப்போ நான் இப்போ முக்கியமாக 18 வயதுக்கும் 60 வயதுக்கும் உட்பட்ட ஆட்கள் வேலை இல்லாமல் இருந்தால் பகுதி நேர வேலையாக செய்ய முடியும். அதுக்கான ஒரு திட்டம் வரவு இந்த வேறு நாடுகள் எல்லாம் இருக்கிறது. அந்த முறையை நான் புற ஒரு தடவை சொல்லலாம் இருக்கிறேன். எனவே என்னத்துக்காக நீங்கள் அவசரப்பட்டு நாடாளுமன்றம் போக விரும்புகிறீங்க என்றதை நீங்களே யோசிச்சு பாருங்கள். அங்கே போயிருந்து கருத்துக்கள் சிந்தனை உங்கள்கிட்ட தேங்கி போக்கிடக்கா. அங்கே போய் விவாதிக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு அபிவிருத்தி எப்படி செய்யணும், எந்த குளத்தை எங்கே கட்டணும், எங்கே நதியை திருப்பணும், அல்லது எந்த எந்த இடத்துல இப்போ யானைகளை வந்து எப்படி கொண்டு வில்வத்தில் காட்டில் விடணுமா, என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்ட்டா உங்கள்கிட்ட நிறைய கருத்துக்கள் இருக்குண்டா நீங்கள் கருத்தை சொல்லலாம் அரசாங்கத்துக்கு. பாராளுமன்றம் தான் போய் சொல்லணும்னு இல்லை. அப்போ அப்படி என்று சொன்னால் அந்த சேவைக்காக போகிறீங்களன்றது இல்லைன்று வருது இதில் விட. என்னென்னு சொன்னால் நீங்கள் எல்லா துறைகளிலும் வேறு விவசாயங்களில் ஈடுபடணும். இப்போ விவசாயம் ஈடுபட்டு கொண்டு இருப்பீங்க. அப்படி என்ன அவசரம்ன்றது தான் எனக்கு அது புரியாததாக இருக்குது. யாரும் நீங்கள் வந்து கொமெண்ட்டில் வந்து சொல்லலாம், நீங்கள் எப்படி அந்த அவ்வளோ பெரிய சேவை எண்ணம் இருக்கான்னு சொல்லி. இத்துடன் இந்த சேவையை பாராட்டி அந்த அரசாங்கம் இப்போதுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தங்கள சம்பளத்தை கொடுக்கிறார். அதோடு நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த பஸ் ஒரு இவ்வளோ பெரிய சம்பளத்தை இழந்து நாங்கள் இருக்கிறதுக்கும் ஒரு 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 கொஞ்ச நேரத்தில் ஒரு சின்ன தவறுக்கு சின்ன வேகமாக ஓடின ஒரு வேகமாக ஓடுறது ஒரு குற்றச்செயல். அந்த குற்றச்செயலால் இப்போ நேற்று மட்டும் 3 கோடி பெறுமதியான வீதி விபத்தில் நடந்திருக்குது. அதை விட உயிர் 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 இறந்திருக்கிறது. அப்போ பாருங்கள், இவ்வளோ பெரிய காசு அவ்வளோ அந்நிய இந்த இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுற பஸ்ஸுண்டா நான் இவ்வளோ தூரம் சொல்ல மாட்டேன். வெளிநாட்டில் உற்பத்தி செய்யப்படுற வாகனங்கள் அது அடிபட்டால் அவ்வளோ காசும் அங்கே போகுது. இப்போ தனியாருடைய காசுகள் எல்லாம் சில பேர் ஒரு ஆள் கார் வாங்குறார். நான் இதை தனித்தலைப்பாக விவரமாக சொல்லியிருக்கிறேன், இதில் ஒரு பகுதியை சொல்கிறேன். ஒரு ஆள் மோட்டர் அதாவது எங்களுக்கு அவசரம் இல்லாத வாகனங்கள் மூண்டை நான் சொல்கிறேன். Auto, motor bike, motor cycle, bus மன்னிக்கணும், ஓட்டோ, சைக்கிள், கார், பஸ் இல்லை. அதாவது பார ஊர்திகள் வந்து நாங்கள் இறக்குமதி செய்யணும், டிராக்டர் இறக்குமதி செய்யணும், பஸ் இறக்குமதி செய்யணும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த மூன்றும் மோட்டார் சைக்கிள், ஓட்டோவும் காரும் வந்து எந்த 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 பிரயோசனமும் இல்லை. பிரயோசனம் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க நீங்கள். நான் எந்த தனிப்பட்ட கருத்து, இலங்கைக்கு இது பிரயோசனம் இல்லை. பஸ்ஸில் தாராளமாக போகலாம், பயணம் செய்யலாம்.
இப்போ இந்த இது முழுக்க நீங்கள் ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கலாம் என்ன, கார் வாங்கினால் என்ன, ஆட்டோ வாங்கினால் என்ன, நீங்கள் இன்னொரு அந்த கிராமத்தில் ஒரு 3 ஓட்டோ நிற்கின்றா நீங்கள் இன்னொரு மக்களுடைய காசத்தில் தான் வாங்கியிருக்கிறீங்கன்னு தான் அது பொருள். நீங்கள் தான் உழைச்ச நீங்கள் அது எப்படி அந்த பூமியை பாவிச்சிருக்கிறீங்க விவசாயத்துக்குண்டா நீங்கள் அந்த பூமியை பாவிச்சிருக்கீங்க. இலங்கையினுடைய இந்த சொத்தை, அதாவது அதை அந்த நிலத்தை பாவிச்சு தான் நீங்கள் உழைச்சிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து அதை இன்னும் அந்த உள்நாட்டு உற்பத்தியை பெருக்கணும்னு சொன்னால் அந்த அந்த வாங்கின காசுக்கு இந்த 3 வாகனங்களை நீங்கள் வாங்குகிற காசுக்கு நீங்கள் வாழை மரம் நடலாம், தென்னை மரம் நடலாம், மிளகா செய்யலாம், எல்லாமே செய்யலாம். அப்போ அந்த காசு எப்படி போயிட்டுண்டா அந்நிய செலவாணியாக வெளிநாட்டுக்கு போயிட்டு அது ஒரு வகையில் மறைமுகமாக நீங்கள் நாட்டினுடைய பணத்தை இன்னொரு நாட்டுக்கு கொடுக்குறீங்க. அது உங்களுக்கு தெரியாது, கொடுத்துட்டீங்க. அதால் ஒரு என்னென்று சொல்கிறது, என்ன நாட்டில் நாங்கள் இதை சொல்ல இயலாதுன்னு சொல்லுவோம். அவரவர் தனித்தனி மனித சுதந்திரம் அல்லது அவற்றை விருப்பம் உண்டு. ஆனால் ஒரு வகையில் நீங்கள் கடனாளி ஆக்கியிருக்கிறீங்க நாட்டேண்டு வரும். ஏற்கனவே 1,50,000 சொல்கிறார்கள் தலைக்கு, அதாவது 22 மில்லியன் மக்களுக்கும் ஒரு ஆளுக்கு 1.5 லட்சம் கடனில் இருக்கிறோம். இப்போ கடனில் இருக்கிற நாடு, ஒரு குடும்பம் கடனில் இருந்தோண்டு ஆடம்பர செலவுக்கு ஆடம்பர பொருட்களை இறக்குமதி செய்ய இயலுமா? அத்தியாவசியம் இல்லை. ஆடம்பர பொருளை செய்தால் அந்த அந்த குடும்பத்துக்கு நட்டம். அது மாதிரி தான் ஒரு அத்தியாவசியம் இல்லாத இது வந்து அரசாங்கம் இதை கட்டுப்படுத்தி அல்லது இறக்குமதிகளை நிப்பாட்டி எதுவும் செய்த உடனே நீங்கள் குழம்புவீங்க, அரசை சாடுவீங்க, பேசுவீங்க. எனவே நீங்கள் சொந்தமாக நினைங்க, நாங்கள் போகலாம். இப்போ கொழும்புக்குள்ளே உள்ளவர்கள் கொழும்புக்குள்ளேயோ யாழ்ப்பாணத்துக்குள்ளே உள்ளவைகளோ வவுனியாவில் உள்ள அந்த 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 ஒரு ஒரு 50 கிலோமீட்டர் ஒரு 30 கிலோமீட்டருக்குள்ளே பஸ்ஸுக்குள்ளே அந்த நகர்ப்பகுதிக்கு வந்து சேரலாம் வேலைக்கு. அது 20 கிலோமீட்டரோ 15 கிலோமீட்டர். இப்போ நீங்கள் மோட்டார் சைக்கிளில் வரைக்குள்ள விபத்து, வீதி விபத்தும் இல்லை, பெட்ரோல், அது பெட்ரோலுக்கான காசு வந்து சவுதி அரேபியாவுக்கு போகுது. எனவே இதை நாங்கள் மக்களாகவே சிந்தித்து உணர்ந்தோம்னு சொன்னால் நாடு மிக அபிவிருத்தி அடைகிறதுக்கு பல வழி இருக்குது. எனக்கு 2 வழி தான் நான் கனகாலமாகவே என்ற கருத்தாக இருந்தது. இந்த 3 வாகனங்களும் நிறுத்தப்பட வேணும். அடுத்தது வந்து குடும்ப கட்டுப்பாடு, அந்த அந்த போர்டர், அந்த அந்த எல்லை வந்து 3 பிள்ளையாக இருக்கலாம். 4வது பிள்ளையை பெறாமல் இருப்பது தான் சிறந்தது. இது ஒரு தனியாக நான் பேசுகிறதுக்கு தலைப்பு வச்சுருந்தேன் நான். இப்போ நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு தலைப்பில் அதை சேர்க்கிறேன். உண்மையில் இந்த 2 விஷயத்திலும் தான் நாங்கள் மிச்சம் பிடிக்கலாம். ஏனென்றால் ஏற்றுமதிக்கான பொருள், ஏற்றுமதிக்கான வருமானத்தை நாங்கள் திடீரென இப்போ ஒரு 2-3 வருடத்துக்குள்ளே கொண்டு வந்துட இயலாது. திடீரெண்டு மாற்ற இயலாது. மரங்களை வச்சு அது காய்க்கிறதுக்கு 3-4 வருஷம் செல்லும், 5 வருஷம் செல்லும், 10 வருஷம் செல்லும். அப்போ எனவே ஏற்றுமதின்றது திடீரென்று வராது. இப்போ முட்டை இறக்குமதி செய்கிறோம், முட்டையை நீ கோழி வளர்த்து கோழிக்கு நீ ஊதியங்கள் அதை வளர்க்குற பண்ணைகளை உருவாக்கி அதுக்கு கடன் கொடுத்து ஒரு வருடத்தை கடந்து 2 வருடத்தை கடக்கும். இப்போ அது மட்டும் முட்டை இறக்குமதி செய்கிற ஒரு வெக்கமான விஷயந்தான் அது. எனவே மிச்சம் பிடிக்கிறதெல்லாம் நாங்கள் அனாவசிய பொருட்கள் நிறைய அனாவசியம் இருக்குது. தனியாக இந்த நான் சொன்ன வாகனம் அல்ல, அப்பிள் பழம் கூட இருக்கிறது. கருவாட்டை இறக்குமதி செய்கிறோம் என்று ஜனாதிபதி அவர்கள் பேசியிருந்தார் மாலத்தீவிலிருந்து. அப்போ மிச்சம் பிடிக்கிற விஷயங்களில் கணக்க விஷயங்கள் இருக்குது. கணக்க நீங்கள் கடைகளில் பார்த்தா தெரியும் என்னென்ன சாமான் எந்தெந்த நாட்டிலேருந்து வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு. மருத்துவத்தை நான் சொல்ல மாட்டேன், தேவையற்ற சாமான்கள். அப்போ அவற்றை இது தேவைதானா, இந்த பொருள் நமக்கு இப்போ அவசியம்தானா, இதுக்கு பதிலாக அதை பாவிக்கலாமா என்று சொல்லி நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. எனவே நான் மேற்கொண்டு இது பற்றி வேறு தகவலை அடுத்த தடவை கதைப்பேன் என்று கூறிக்கொண்டு இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.